சிம்ம ராசிக்காரவங்க எப்படிப்பட்ட குணம் இருக்கும் தெரியுமா? இவங்களுடைய சிம்ம ராசிக்காரவங்க குணம் எப்படி, சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும், இவங்களுக்கு நட்பு ராசிகள் யாரு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நாள் என்ன, சிம்ம ராசியோட அதிர்ஷ்ட கல் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to Astro Abhi channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது சிம்ம ராசியோட குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க பேச்சிலையும் நடவடிக்கைகள்லையும் ஒரு வீரமும் கம்பீரமும் இருக்குங்க. இவங்க அழகா அறிவா இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் அதிகமாக கோவப்படுவாங்க. இவங்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை நடத்தியே காட்டணும்னு செயல்படுவாங்க. அதாவது எந்த விஷயத்திலையுமே முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ராசிக்காரவங்க சிந்தனை, செயல், சொல்லு இது எல்லா விஷயங்கள்லையுமே அதிவேகமாக இருக்கும். இவங்க ஒரு விஷயத்த முடிவு எடுத்தா அதை நடத்தி காட்டணும் அப்படிங்கிறதுல செயல்படுவாங்க. அதாவது எந்த விஷயத்திலையும் முன்வைத்த காலை பின் வைக்க கூடாதுங்கிற மாதிரி. இந்த ராசிக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு யாரும் எதுவுமே குறை சொன்னாலும் துரோகம் செஞ்சாலும் இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க எதிரிகளை கூட மன்னிப்பாங்க, ஆனால் துரோகிகளை மன்னிக்க மாட்டாங்க. உணவு பழக்கங்களை பொறுத்தவரை உணவு சூடாகவும் சுவையாகவும் இருக்கணும்னு நினைப்பாங்க. உணவுகளை அதிகமாக சாப்பிடணும்னு விரும்புவாங்க. இவங்க அழகான வட்டமான முகத்தை, அழகான கண்களையும் உடலுக்கு தகுந்த உயரத்தையும் கொண்டிருப்பாங்க. சிம்ம ராசிக்காரவங்க படித்த படிப்பிற்கு தகுந்த வேலையில இருக்க மாட்டாங்க. ஆனா இவங்க பணம் சம்பாதிக்கிறதுல கெட்டிக்காரவங்க. இவங்க பெரும்பாலும் அன்பு, மரியாதை, பணிவு இதெல்லாம் வந்து பெரியவங்க கிட்ட நடந்து கொள்வாங்க. யார்கிட்டையுமே கடன் வாங்குவது இவங்களுக்கு பிடிக்காத ஒண்ணு. இவங்க வேலை சொல்வதற்கு மிரட்டி வாங்குவதை விட அன்பா சொன்னாலே செஞ்சிடுவாங்க. சிம்ம ராசிக்காரவங்க நிகழ்காலத்துல கவனம் செலுத்துவதை விட எதிர்காலத்தை கவனம் செலுத்துறதுல திறமைகளை உடையவங்களா இருப்பாங்க. இவங்க விடாமுயற்சியோட செயல்படுவாங்க. ஆனா வீணா யார்கிட்டையுமே சண்டைக்கே போக மாட்டாங்க. இவங்க சந்தேகப்படும் குணங்களை கொண்டவங்க. இவங்க அம்மாவை அதிகமா வந்து நேசிப்பாங்க. இவங்க சினிமா பார்க்கறத அதிகமா விரும்புவாங்க.
சிம்ம ராசிக்காரவங்க திருமண வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாங்க. சிம்ம ராசியில பிறந்தவங்க ஒரு சிலர் காதலித்து திருமணம் செய்ய வேணும்னு நினைப்பாங்க. இதுக்காக பல சிரமங்களை தாங்கிக் கொள்வாங்க. இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில அதிக சிரமங்கள் ஏற்படும். நட்பு ராசின்னு எடுத்துக்கிட்டா மீனம், மேசம், கடகம், மிதுனம், விருச்சிகம், தனுசு, கன்னி இந்த ராசிகளோட நட்பா இருப்பாங்க. சிம்ம ராசி அதிர்ஷ்ட நிறம்னு எடுத்துட்டா சிவப்பு, தங்க நிறம் இவங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம். சிம்ம ராசியோட அதிர்ஷ்டம் என்னன்னா ஒன்று நாலு. சிம்ம ராசியோட அதிர்ஷ்ட நாள் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை. சிம்ம ராசியோட அதிர்ஷ்ட கல்னா மாணிக்க கல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.